சங்கீத பகுதிக்கு போயிடுவோம். நாற்பத்தி ஆறாவது சங்கீதம். அந்த சங்கீதத்தில் தியானிக்கும்படியாய் கொண்டு வரப்பட்ட வேத பகுதி ஏழாம் வசனம் பதினோராம் வசனம். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நாம் உயர்ந்த அடைக்கலம். ரெண்டு தடவை போட்டிருக்கு. சேனைகளின், நம்ம கர்த்தர் யாரு? சேனைகளின் கர்த்தர். சொல்லுவாங்கல்ல, உன் வீட்டு சேனை என் வீட்டு சேனை, எனக்கு சேனையே இல்லை. நமக்கு சேனை இல்லாட்டியும் பரவாயில்ல, நம்ம கர்த்தர் சேனைகளின் கர்த்தர். அந்த சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். இன்னைக்கு யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலம். இன்னைக்கு நான் கேட்கிறேன், ஏன் சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் சொல்லுங்க? ஏன் கர்த்தர் நம்மளோடு இருக்கிறார்? ஏன் நான் உன்னை விட்டு விலகுறது இல்லை, உன்னை கைவிடுவது இல்லைன்னு சொன்னார்? உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களையும் நான் உன்னோட இருக்கிறேன், நான் உன்னோட. வேதத்துல அதிகமான இடங்கள்ல கொடுக்கப்பட்ட வார்த்தை நான் உன்னோட இருக்கிறேன். ஆண்டு சொன்ன வார்த்தை என்ன? நான் உன்னோட இருக்கிறேன். அவர் கர்த்தருங்க. நம்ம ஆண்டு யாரு? கர்த்தர். அண்ட சராசரத்தை உருவாக்குன கர்த்தர். அந்த கர்த்தர் பரலோகத்துல இருக்கலாம்ல, இல்ல? அவர் வானத்தையும் பூமியை உண்டாக்குன கர்த்தர் பரலோகத்துல இருக்கலாம்ல. ஆனா அவர் என்ன விரும்புறாரு தெரியுங்களா? சொல்லுங்க. என்னோடு சொல்லுங்க, என்னோ அவ்வளோ பெரிய தெய்வம், சர்வ வல்லமை உள்ள தேவன், ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிற தேவன் சொல்றாரு, நான் அக்னி கிறிஸ்தவ தேவ சபையோட இருக்க விரும்புறேன். எவ்வளோ எவ்வளோ நம்ம கொடுத்து வைத்த பாக்கியவான்கள் பார்த்தீங்களா? ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்னைக்கு என்ன தியானிக்க போறேன்னா, ஏன் ஆண்டவர் என்னோடு இருக்கிறார்? தெரிஞ்சதை சொல்லுங்க. ஏன் ஆண்டவர் நம்மளோட இருக்க விரும்புறாரு? ஏன் ஆண்டவர் நம்மளோட இருக்க விரும்புறாரு சொல்லுங்க. என்னைக்காவது பார்த்திருக்கீங்களா? தேவன் நம்மளோட இருக்கிறதுனால நம்ம யாரு சொல்லுங்க? விசேஷித்தவர்கள், பாக்கியவான்கள், பாக்கியவான்கள். அப்பனா தேவன் ஏன் நம்மளோட இருக்க விரும்புறார்? சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். ஏங்க ஆண்டவர் நம்மளோடு இருக்கிறார்? நிறைய காரியம் இருக்குங்க பைபிள்ல, எல்லாத்தையும் பேச முடியாது, அவ்வளோ காரியம் இருக்கு. நான் ஏன் உன்னோட இருக்கேன்னு தெரியுமா? உன் கூட இருந்து உன்னை ஆசீர்வதிக்க தான் நான் உன் கூட இருக்கேன் சொல்லியிருக்காரா? சொல்லியிருக்காரா? மத்தேயு இருபத்தி எட்டுல கடைசி ரெண்டு வசனத்தை வாசிப்பீங்கன்னா அங்க ஆண்டு சொல்றார், உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களையும் நான் உன்னோட இருக்கிறேன். எதுக்கு தெரியுமா? நீ சுவிசேஷம் அறிவிக்க, நீ ஊழியம் செய்ய நான் உன் கூட இருக்கிறேன். எதுக்கு ஆண்டவர் நம்மளோட இருக்கிறாரு? இயேசுவை பத்தி அறிந்த நம்ம இயேசுவை மற்றவர்களுக்கு சொல்வதற்காக, சுவிசேஷம் அறிவிப்பதற்காக இயேசு நம்மோடு இருக்கிறார்.
நீ பயப்படாதே. நான் சொல்லுங்க வசனத்தை, நீ பயப்படாத, நீ பயப்படக்கூடாது என்பதற்காக நான் உன்னோட இருக்கிறேன். உன்னை பயப்படுத்துகிற நிறைய காரியம் வரும் வாழ்க்கையில, நீ பயப்படாத, நீ பயப்படக்கூடாது என்பதற்காக நான் உன் கூட இருக்கிறேன். அப்பா, நம்ம கூட யாராவது ஒருத்தர் இருந்தா பயப்படுவோமா? இருட்டுக்கு பயந்துருவோமா? நம்மளோட ஒருத்தங்க இருக்கிறாங்க, நல்ல நம்ப தகுந்தவங்க இருக்கிறாங்க, நம்ம பயந்துருவோமா? அப்ப ஆண்டவர் சொல்ற, நீ பயப்படாத, நீ எதுக்கும் பயப்படாத, நான் உன்னோடு இருக்கிறேன். ஆமா, எதுக்கு ஆண்டவர் என்னோடு இருக்கிறார்? சும்மாவா? வேதம் ஃபுல்லா நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன் கூட இருக்கிறேன்னு ஆண்டவர் சொல்றாரு. எதுக்கு ஆண்டவர் நம்மளோட இருக்கிறாரு? சும்மாவா? என்னை விசேஷித்தவளாய் மாற்ற, நான் பயப்படக்கூடாது என்பதற்காக, நான் தைரியமா இயேசுவை அறிவிக்க வேண்டும் என்பதற்காக இயேசு என்னோடு இருக்கிறார். என் கூட இருந்து என்னை ஆசீர்வதிக்க தேவன் என்னோடு இருக்கிறார். ஆமென். இன்னைக்கு ஒரு மூன்று காரியத்தை எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறேன். டைம் எப்படியோ அப்படி பார்த்து கொள்ளலாம். தேவன் ஏன் நம்மளோடு இருக்கிறார்? என்னை பொறுத்த வரைக்குங்க பைபிள்ல ஒரு பெரிய வாக்குத்தத்தம் எதுன்னா ஏதோ சொல்லுவாங்க. நான் சொல்றேன், பைபிள்ல ஒரு பெரிய வாக்குத்தத்தம் என்னன்னா நான் உன் கூட இருக்கிறேங்கிறதாங்க. அண்ட சராசரத்தை உருவாக்குன தேவன் நான் உன் கூட இருக்கிறேன்பா, அதுதான் பெரிய வாக்குத்தத்தம். ஆமென். கர்த்தருக்கு சோதரம் உண்டாவதாக, மகிமை உண்டாவதாக. ஒரு மூன்று காரியங்களை எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறேன். தேவன் ஏன் நம்மோடு இருக்கிறார்? எரேமியா ஒன்னு எட்டு என்ன போட்டிருக்கு? எரேமியா ஒன்னு எட்டுல ஆண்டு சொல்றார், எரேமியாவை பார்த்து சொல்றார், நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம். என்ன சொல்றாரு? நீ அவர்களுக்கு பயப்பட. இன்னைக்கு நம்மளையும் அதான் சொல்றார், நீ எந்த மனிதருக்கும் பயப்பட வேண்டாம், நீ பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன். அவர் அங்க என்ன சொல்றாருன்னா, நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை காக்க தான் உன் கூடயே இருக்கிறேன். சொல்லுங்க, இப்ப ஆண்டவர் ஏன் நம்மளோட இருக்கிறாரு? ஏன் சேனைகளின் கர்த்தர் உங்களோட இருக்கிறாரு? உங்களை பாதுகாக்க, வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். உன்னை காக்க, உனக்கு தீங்கு வராமல் காக்க. கடைசி காலத்துல நிக்கிறோம். எங்கு பார்த்தாலும் தீங்குகள், எங்கு பார்த்தாலும் விபத்துகள், எங்கு பார்த்தாலும் ஆபத்துகள், எங்கு பார்த்தாலும் ஆக்சிடென்ட்டுகள், இயற்கை சீற்றத்தினால் அழிவு வந்து கொண்டே இருக்கிறது. அதிக வெயில்னால அழிவு, அதிக மழையினால அழிவு, மனிதர் மூலமாய் தீங்கு, பிசாசுகள் மூலமாய் தீங்கு, இயற்கை சீற்றத்தினால் தீங்கு, இது எல்லாவற்றிலிருந்தும் நீ பாதுகாக்கப்பட நான் உன்னோடு இருக்கிறேன். அல்லேலூயா.
இதை பெற்ற தாயையும் தகப்பனாகிய நம்ம கூட நம்ம பிள்ளைக்கு சொல்ல முடியாது, உன்னை காக்கும்படி நான் உன்னோட இருக்கிறேன்டான்னு சொல்ல முடியாது. தேவன் சொல்றார், நான் எதுக்கு உன்னோட இருக்கிறேன் தெரியுமா? உனக்கு தீங்கு வராமல் காக்க. கண்ணுக்கு தெரியாம பிசாசு நமக்கு விரோதமா எத்தனை வலைகள் தெரியுங்களா? எத்தனை சுருக்குகள் தெரியுங்களா? எத்தனை கண்ணிகள் தெரியுங்களா? எத்தனை எத்தனை அக்னியாஸ்திரங்களை அப்படியே போடுறான் தெரியுங்களா? அத அதனால உனக்கு சேதம் வரக்கூடாது என்பதற்காக நான் உன் கூட இருக்கம்மா. என்ன பெரிய வாக்குத்தத்தம், எவ்வளோ பெரிய வாக்குத்தத்தம். நான் உன் கூட இருக்கேன், உனக்கு தீங்கு வராதபடி. அது மட்டும் இல்லைங்க, நீ பாவம் செய்யாமல் பாதுகாக்கும்படி நான் உன் கூட இருக்கிறேன். தீங்குக்கு மட்டும் விலக்க இல்லை, நீ பாவம் செய்ய, நீ என்னுடைய பிள்ளை, நீ என்னுடைய என்னுடைய ரத்தத்தினால மீட்டெடுக்கப்பட்ட பிள்ளை, நீ பாவம் செய்யாதபடி உன்னை பாதுகாக்க நான் உன் கூட இருக்கிறேன். இன்னைக்கு நம்ம சொல்றோம்ல, பரிசுத்தமா வாழ முடியல, பரிசுத்தமா வாழ முடியல. ஆண்டு சொல்றார், நீ பாவம் செய்யாமல் பரிசுத்தமான வாழ்க்கை வாழதான் நான் உன் கூட இருக்கிறேன். யோசேப்பு சொன்னார்ல, இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு நான் என் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி? அப்பனுக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் யோசேப்போட கர்த்தர் இருந்தார், அதனால யோசேப்பால என்ன செய்ய முடியல? பாவம் செய்ய முடியல. அப்ப பாவம் செய்யாமல் பாதுகாக்க கர்த்தர் என்னோட இருக்கிறார். ஒன்னும் கவலைப்பட வேண்டாம். வாலிப வயதுல நான் எப்படி பரிசுத்தமா வாழ்வேன்? நீ பரிசுத்தமா வாழ்வதற்கு தான் தேவன் உன் கூடயே இருக்கிறாரு. அதனாலதான் சங்கீதக்காரன் சொன்னான், உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடி உம்முடைய வார்த்தையை நான் என் ஹார்ட்ல வச்சிருக்கிறேன். ஆமென். வார்த்தையும் இயேசுவும் ஒருவரே. ஆமென். பாவம் செய்யாமல் ஒரு வசனத்தை வாசிப்போமா? ஆதியாகம புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் ஆறாம் வசனம்.
நீ எனக்கு விரோதமாக பாவம் செய்யாதபடிக்கு உன்னை தடுத்தேன்
நீ என்னவா ஆண்டு சொல்றார் பாருங்க, இது நீங்கிறது அபிமெலக்கு ராஜா, நீ எனக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உன்னை தடுத்தேன்.
உன்னை தடுத்தேன்
அப்ப பாத்தீங்களா, ஆண்டவர் நம்மளோட இருந்து பாவம் செய்யாதபடி தடுக்கிற தேவனாய் இருக்கிறார். இந்த வசனத்தை நான் எங்க பையனுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன், டெய்லி சொல்லிட்டு போகணும். அபிமெலக்கு பாவம் செய்யாதபடி தடுத்தது போல நானும் பாவம் செய்யாதபடி என்னை தடுத்தருளுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். எஸ் எஸ். எதுக்கு ஆண்டவர் நம்மளோட இருக்கிறாரு? சும்மா இருக்கிறாரா சொல்லுங்க? எதுக்குங்க ஆண்டவர் நம்மளோட இருபத்தி நாலு மணி நேரமும் இருக்கிறேன்னு விரும்புறாரு? சும்மாவா? உனக்கு ஒரு தீங்கு வரக்கூடாது, நீ பாவம் செய்யக்கூடாது. அடுத்து இன்னொரு காரியம் போட்டிருக்கு, யூதா புஸ்தகம், புதிய ஏற்பாட்டில் வெளிப்படுத்தின விசேஷத்துக்கு முதல் புஸ்தகம் யூதா. அதுல ஒன்று இருபத்தி நாலு வாசிங்க, ஒரே அதிகாரம் தான் உண்டு. அதுல இருபத்தி நாலாவது வசனத்தை வாசிங்க. அங்க என்ன?
வழுவாதபடி உங்களை காக்கவும்.
வலுவாதபடி. ஐயோ, வாழ்க்கையில வருகிற சில சூழ்நிலைகள் ஆவிக்குரிய ஜீவியத்துல உன்னை வழுவி போக பண்ணிரும். அநேகர் கலப்பையில கை வச்சுட்டு பின் திரும்பி பார்த்துட்டாங்களே. இன்னைக்கு அநேகர் முந்தினோர் பிந்தினோரா மாறிட்டாங்களே.
இல்ல, ஒரு நாள்ல ஆண்டவருக்காக பிரகாசித்தவங்க இன்னைக்கு வலி வழுவி போயிட்டாங்களே. இன்னைக்கு அநேகர் பின்மாற்றத்துல போயிட்டாங்களே. சபையில முன்னணியில இருந்த அநேகர் இன்றைக்கு இல்லையே. ஏன்? ஏதோ ஒரு காரியம் அவர்களை வழுவி போக பண்ணிடுச்சு. இங்க ஆண்டு சொல்றார், நீ வலுவாதபடி காக்க நான் உன் கூட இருக்கேன். ஆமென். நீங்க நீங்க நினைச்சிடாதீங்க, நாம என்னுடைய மரண பரியந்தம் நான் ரட்சிப்பை காத்துக்கொள்ளுவேன். சொல்லவே முடியாதுங்க, யாரும் சொல்ல முடியாது. ஆண்டவர் நம்மளோடு இருந்து நம்மளை காத்தா மட்டும்தான் மரண பரியந்தம் கர்த்தருக்குள்ள நிக்க முடியும். மரண பரியந்தம் அந்த அந்த வைராக்கியம் எப்ப இருக்குன்னு தெரியுமா? ஆண்டவர் நம்மளோட இருந்தாதான். இங்க ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, வாசிங்க அந்த வசனத்தை எல்லாரும். நீ வழுவி போய்விடாது.
வலுவாதபடி உங்களை காக்கவும்
இன்னைக்கு அநேகருடைய ஜெப ஜீவியம் வழுவி போயிட்டு, அநேகருடைய அர்ப்பணிப்பு வழுவி போயிடுச்சு, அநேகருடைய வைராக்கியம் வழுவி போயிருச்சு, அநேகருடைய விசுவாசம் வழுவி போயிருச்சு, அநேகருடைய வேத வாசிப்பெல்லாம் இன்னைக்கு வழுவி போயிருச்சு, அழைத்த அழைப்பு வழுவி போயிருச்சு. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நான் ஏன் உன் கூட இருக்கிறேன் தெரியுமா? நீ வழுவி போய்விடக்கூடாது, நீ வழுவி போய்விடக்கூடாது, நீ பின்வாங்கி விடக்கூடாது, நீ வலுவாதபடி காக்கவோ தமது மகிமை உள்ள சன்னிதானத்துல மிகுந்த மகிழ்ச்சியோட உன்னை மாசற்றவர்களாய் நிறுத்த வல்லமை உள்ள நான் உன்னோடு இருக்கிறேன்.
மகிமையுள்ள சன்னிதானத்தில் மிகுந்த மகிழ்ச்சியோடு உன்னை மாசற்றவர்களாய் நிறுத்தவும்.
உன்னை வலுவாதபடி, பாவத்துல வழுவி விழுந்துடக்கூடாது, அக்கிரமத்துல வழுவி விழுந்துடக்கூடாது, பிசாசின் தந்திரத்துல வழுவி விழுந்துடக்கூடாது, பிசாசு விரிக்கிற வலையில மாட்டிடக்கூடாது, மாட்டி நம்ம பரலோக ராஜ்யத்தை இழந்து விடக் கூடாது என்பதற்காக தேவன் என்னோடு இருக்கிறார். நான் பரலோகத்துக்கு வரணும் என்பதற்காக தேவன் என் கூட இருக்கிறார். சொல்லுங்க சொல்லுங்க, ஏன் தேவன் உன்னோடு இருக்கிறார்? நான் நான் என் பரலோகத்துக்கு வரணும், நான் பரிசுத்தமான வாழ்க்கை வாழணும், நான் தேவ சித்தம் செய்யணும் என்பதற்காக தேவன் என் கூட இருக்கிறார். வழுவி போகாமல் காக்க இயேசுவால மட்டும்தாங்க முடியும். நான் நின்றுவேன் ஊழியக்காரன் கூட இன்னைக்கு சொல்ல முடியாது. ஜீசஸ் நான் நின்றுவேன் சொல்ல முடியாது. தேவன் நம்மளோடு இருந்தா மட்டும்தான் நம்ம வலுவாதபடி நம்மளை பாதுகாத்து அந்த மகிமை உள்ள அந்த பரலோக ராஜ்யத்துல நம்மளை மாசற்றவர்களாய் நிறுத்த வல்லவர். முதலாவது ஏன் ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார் சொல்லுங்க? உன்னை காக்கும்படிக்கு. என்னை காக்கும்படி சொல்லுங்க, என்னை காக்கும்படிக்கு, என் குடும்பத்தை காக்கும்படிக்கு, என் பிள்ளைகளை பாதுகாக்கும்படி. உன் வீட்டுக்கு ஒரு வாதம் வரக்கூடாது, ஒரு பொல்லாப்பு வரக்கூடாது, துஷ்ட மிருகம் உன் எல்லைக்கு வரக்கூடாது, ஒரு பட்டயம் வரக்கூடாது, ஒரு அகால மரணம் வரக்கூடாது, ஒரு ஆபத்து வரக்கூடாது, ஒரு விபத்து வரக்கூடாது. அதுக்கு தான் ஆண்டவர் நம்மளோடு கூட இருக்கிறார்.
சாத்ராக்கு மேஷாக்கு ஆபேத்நேகோ பிடிச்சு பிடிச்சி என்ன எங்க போட்டாங்க? ஏழு மடங்கு சூடாக்கப்பட்ட அக்னியில போட்டாங்க. அக்னியின் தேவன் அவர்களோடு கூட இருந்து ஏழு மடங்கு சூடாக்கப்பட்ட அக்னிக்கு விலக்கி பாதுகாத்தார். ஆமென். ஏழு மடங்கு சூடாக்கப்பட்ட அக்னி போல போராட்டமா ஆண்டு சொல்றார், உன்னை காக்கும்படி நான் உன் கூட அங்கதான் இருக்கேன். அந்த ஏழு மடங்கு சூடாக்கப்பட்ட அக்னியில தான் அந்த மூன்று பேரோடு கூட தேவன் இருந்தார். நம்ம வாழ்க்கையில ஒரு காரியம் வந்துருச்சுன்னா மனுஷன் விட்டுட்டு ஓடிடுவாங்க. மனுஷன் விட்டுட்டு ஓடி, இயேசுவையே விட்டுட்டு ஓடுனா ஓடுனானா இல்லையா? இயேசுவ போர் சேவகர்கள் பிடிச்ச உடனே பதினோரு பேரும் ஓடிட்டானுங்க. மார்பிலே சாய்ந்திருந்தவனும் ஓடுனான். அதனால ஆண்டவருக்கு நம்முடைய வலி என்னன்னு தெரியும், நம்ம வேதனை என்னன்னு தெரியும். ஆண்டு சொல்றார், ஏழு மடங்கு சூடாக்கப்பட்ட அக்னி போல உன் காரியமா, அந்த அக்னியிலிருந்து உன்னை காப்பாற்ற நான் உன் கூட அந்த அக்னியிலேயே இருக்கிறேன். ஆமென், ஹல்லேலூயா. தாவீது அதை விரட்டி விரட்டி சவுல் அடிச்சான். எத்தனை தடவை சவுல் மாமனாருங்க, மாமனார் மருமகனுடைய உயிரை பல முறை எடுக்க ஈட்டி எய்தான். ஆனா வேதம் சொல்லுது, தாவீதை காக்கும்படிக்கு நான் தாவீதோடு இருந்தேன். எங்கேயாவது ஆண்டு சவுல் கையில ஒப்பு கொடுத்தாரா சொல்லுங்க? என்னை காக்கும்படிக்கு தேவன் என்னோடு இருக்கிறார், என்னை பாதுகாக்க தேவன் என்னோடு இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் பரிசுத்தமான வாழ்க்கை வாழ தேவன் என்னோடு இருக்கிறார். நான் என்னை வலுவாதபடி பாதுகாத்து என்னை ஹெவன்ல கொண்டு போய் சேர்ப்பதற்காக அந்த ஆண்டவருடைய அந்த கல்யாண விருந்துல நான் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக என் தேவன் என்னோடு இருக்கிறார். ஆமென். ரெண்டாவதாக தேவன் ஏன் நம்மளோட இருக்கிறார் தெரியுங்களா? வாசிக்கலாம். யாத்ராகம புஸ்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரம், யாத்ராகம முப்பத்தி நாலு பத்துல பின்பகுதியை வாசிங்க. யாத்ராகம முப்பத்தி நாலு பத்துல பின்பகுதி வாசிங்க. ஆண்டவர் மோசேயை பார்த்து சொல்றார், உன் கூட நான் இருந்து நான் செய்கிற காரியம் பயங்கரமாய்.
உன்னோடு கூட இருந்து உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும்.
ஏன் தேவன் நம்மளோட இருக்கிறார் தெரியுங்களா? நம்மளோட இருந்து நம்ம வாழ்க்கையில பயங்கரமான காரியங்களை செய்ய தேவன் நம்மளோடு இருக்கிறார். உங்க வாழ்க்கையில பயங்கரமான காரியம் செய்ய பயங்கரமான தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். கிரகிக்க கூடாத அற்புதம், பிரமிக்கத்தக்க அதிசயம், ஆராய்ந்து முடியாத பெரிய காரியம் உன் வாழ்க்கையில செய்ய நான் உங்கூட இருக்கிறேன். ஒன்றும் பயப்படாத. எனக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ண யாரும் இல்லை, ஒருத்தரும் வேண்டாப்பா, ஒருத்தரும் உனக்கு இல்லாட்டியும் பரவாயில்ல. அண்ட சராசரத்தை உருவாக்குன்னு ஆண்டு சொல்றா, உன் வாழ்க்கையில பயங்கரமான காரியம் செய்ய தான் நான் உன்னோடு கூட இருக்கிறேன்.
உன் படிப்புல பயங்கரமான காரியம், உன் வேலையில ஒரு பயங்கரமான காரியம், உன் வியாபாரத்துல ஒரு பயங்கரமான காரியம், சபையில ஊழியத்துல பயங்கரமான காரியம் செய்ய நான் சபையோடு கூட இருக்கிறேன். நான் மோசையோடு இருந்தது போல சொல்லுங்க உன்னோடு இருக்கிறேன். ஏன் சொன்னாரு? ஏன் சும்மா இருக்கிறாரா ஆண்டவரு? ஏங்க சும்மா இருக்கிறாரா? மோசையோடு இருந்து நான் பயங்கரமான காரியம் செய்தது போல யோசுவா உன்னோடு கூட இருந்து நான் பயங்கரமான காரியம் செய்வேன். ரெண்டாவது ஏன் ஆண்டவர் உங்களோட இருக்கார் சொல்லுங்க? நீங்க அப்படியே துக்கமுகமா இருக்க ஆண்டவர் உங்களோட இல்லை. எப்ப பார்த்தாலும் துக்கித்து துக்கித்து துக்கித்து, எப்ப பார்த்தாலும் புலம்பிக்கிட்டு புலம்பிக்கிட்டு புலம்பிக்கிட்டு, எப்ப பார்த்தாலும் சஞ்சலத்தோட கவலையோட தத்தளிப்போட இருக்க தேவன் நம்மளோட இல்லை. தத்தளிக்கிற காரியத்துல, சஞ்சலப்படுகிற காரியத்துல, அவமானத்தையும் வெக்கத்தையும் அனுபவிக்கிற காரியத்துல ஒரு பயங்கரமான கிரியை நடப்பிக்க தான் நான் உன் கூட இருக்கிறேன். நம்ம கூட இருக்கிறேன்னு சொன்ன ஆண்டவர் சாதாரணமானவர் அல்ல. நம்ம கூட இருக்கிற தேவன் அசாதாரணமானவர். உன் வாழ்க்கையில அசாதாரணமான காரியம் செய்ய நான் உன் கூட இருக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வாசிக்கலாம் வேதத்துல ரெண்டு ராஜாக்கள் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம். எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்க. ரெண்டு ராஜாக்கள் புஸ்தகத்துல ஆறாம் அதிகாரத்துல இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து வாசிக்க கேட்கலாம்.
இதற்கு பின்பு இதற்கு பின்பு சீரியாவின் ராஜாவாகிய பெனாதாத்
எல்லாரும் எடுங்க, எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்க. சீரியாவின் ராஜாவாகிய பெனதாத் தன் இராணுவத்தை கூட்டி கொண்டு வந்து சமாரியாவை முற்றுகை போட்டான்.
தன் இராணுவத்தை எல்லாம்
சமாரியா என்பது இஸ்ரவேல் ஜனங்களுடைய கிங்டம். பத்து கோத்திரத்தின் கிங்டம் எது? சமாரியா. அந்த சமாரியாவை சீரியாவின் ராஜாவாகிய பெனதாத் என்கிற ராஜா முற்றுகை போட்டான். அப்ப முற்றுகை போட்டா தேசத்துல அந்த சமாரியா விட்டு ஒருத்தர் வெளியிலையும் வர முடியாது, உள்ளேயும் போக முடியாது. இராணுவத்தோட முற்றுகை போட்டுட்டான். அதனால நடந்தது என்னன்னா இருபத்தி ஐந்தாவது வசனம், அதனால் அதனால் சமாரியாவிலே கொடிய பஞ்சம் உண்டாயிற்று.
அதனால் சமாரியாவிலே கொடிய பஞ்சம் உண்டாயிற்று.
இன்னைக்கு உங்க வாழ்க்கையில கொடிய பஞ்சமா? ஆரோக்கியமே இல்லை சிஸ்டர், வருமானமே இல்லை, குடும்பத்துல சமாதானமே இல்லை, சந்தோஷமே இல்லை, வேலை இல்லை, திருமணம் ஆகல, ஏதோ ஒரு கொடிய பஞ்சம் உங்க வாழ்க்கையிலையா? தேவன் ஏன் நம்மளோட இருக்கிறார் தெரியுங்களா? அந்த கொடிய பஞ்சத்துல ஒரு பயங்கரமான காரியம் செய்ய. எஸ், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சரியான வஸ்திரம் இல்லை, சரியான ஆகாரம் இல்லை. ஐயோ, என் வாழ்க்கையில எல்லாமே பஞ்சம், ஆள் இல்லை, தோள் கொடுக்க ஆள் இல்லை, உதவி செய்ய ஆள் இல்லை, ஜப உதவி செய்ய ஆள் இல்லை, பஞ்சம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்ற, நான் ஏன் உன் கூட இருக்கேன்னு தெரியுமா? உன் பஞ்சத்துல ஒரு பெரிய பயங்கரமான காரியம் செய்ய தான் நான் உன் கூட இருக்கிறேன்.
வருமானமே இல்லாம எப்படிங்க வாழ முடியும்? சரியான வேலையே இல்லாம எப்படிங்க வருமானம் வரும்? வாழ்க்கையில கொடிய பஞ்சமா, ஏதோ ஒரு காரியத்தினால கொடிய பஞ்சமா. இங்க பாருங்க, கொடிய பஞ்சம், பட்டணம் ஃபுல்லா பஞ்சம். எந்த அளவுக்கு பஞ்சம்னா, ஒரு கழுத தலை எண்பது வெள்ளி காசுக்கு விற்கிதான். ஒரு கழுத தலை எவ்வளவா? எவ்வளோ பஞ்சம் பாருங்க. புறாவுக்கு போடுகிற அந்த கார்படி பயிறு எவ்வளவு? அஞ்சு வெள்ளி காசுக்கு விற்கிதான். இதை விட கொடுமை என்ன தெரியுங்களா? பெத்த தாயே தான் பிள்ளைய ஆக்கி சமைச்சு சாப்பிட்ருக்கா. அப்பனா எவ்வளோ யாராவது தாய் பிள்ளைய ஆக்கி சாப்பிடுவாளா? அந்த காலத்திலே நடந்திருக்கு பாருங்க. அந்த காலம் எந்த அளவுக்கு கொடி, அந்த காலத்துல தாய் அன்புலாம் நல்ல அன்பா இருந்தது. இன்னைக்கு தான் அது ஏதோ ஆயிடுச்சு. ஆனா அந்த நாட்கள தாய் அன்பெல்லாம் விசேஷித்த அன்பு. அந்த நாட்களே தாய் தான் பிள்ளைய பசி தாங்க முடியல, அதனால என்ன பண்ணிருக்கா, பிள்ளைய சமைச்சு சாப்பிட்டுருக்காங்க, சமைச்சு சாப்பிட்டுருக்கா. அந்த அளவுக்கு கொடிய பஞ்சம். ஜனங்க எல்லாம் அப்படியே தத்தளிக்கிறாங்க, என்ன செய்யறதுன்னு தெரியல. ஜனங்கள் போய் ராஜாட்ட முறையிடுறாங்க, ராஜாவே இந்த பஞ்சத்தை மாற்ற ஏதாவது செய்யுங்க. அந்த இஸ்ரவேலின் ராஜா சொல்றான், நான் என்ன செய்ய முடியும், ஆண்டவரா பார்த்து ஏதாவது செய்தாதான். ஆமென். புரிந்து கொள்ளுங்க, புரிந்து கொள்ளுங்க. ஆண்டவரா பார்த்து நம்ம பஞ்சத்தை மாற்றினால் ஒழிய வேற வழியே கிடையாதுங்க. கொடிய பஞ்சம். அந்த நேரத்துல ஜனங்கள் தத்தளிக்கிறார்கள், சஞ்சலப்படுகிறார்கள், தவிக்கிறார்கள். அந்த தே சமாரியா பட்டணத்துல கழுது குதிரை கழுதை எல்லாம் செத்துருச்சு. அஞ்சே அஞ்சு கழுதை குதிரை மட்டும் தான் உயிரோடையே இருக்குதான். அப்பனா எந்த அளவுக்கு கொடிய பஞ்சம். அந்த நேரத்துல எலிசா என்கிற ஊழியக்காரர் சொல்லுகிறார், ரெண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரத்துல முதல் வசனத்தை பார்ப்பீங்கன்னா, அப்பொழுது எலிசா கொடிய பஞ்சத்துல இருக்கிற ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள்.
அப்பொழுது எலிசா, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள், நாளை இந்நேரத்திலே ச
இருங்க, அன்னைக்கு எலிசா சொல்றாரு, இன்னைக்கு ஆண்டவர் எங்கள் மூலமாய் சொல்லுகிறார். கொடிய பஞ்சத்துல இருக்கிற ஜனமே, கடன் பிரச்சனையில இருக்கிறவங்களே, வியாதியோடு போராடுகிறவர்களே, வேலை இல்லாத திண்டாட்டத்துல நிற்கிறவர்களே, உங்களை பார்த்து கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. நாளைக்கு இந்நேரத்திலே, நாளைக்கு இந்நேரத்திலே சமாரியாவுடைய கொடிய பஞ்சத்தை கர்த்தர் மாற்ற போகிறார். ஹல்லேலூயா. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல நம்ம குடும்பத்தின் கொடிய பஞ்சத்தை மாற்றுகிற கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். நீ சாதாரணமானவர் நினைச்சிடாதீங்க.
பிள்ளைங்க நல்ல அப்பாலாம் நல்ல ரேங்க்ல இருந்தா, அப்பா ஐஏஎஸ் ஐபிஎஸ்னா பிள்ளைங்க ஸ்கூலில் கிளாஸில் எப்படி நடந்துக்கும் தெரியுங்களா? எங்கள் அப்பா யார் தெரியுமா? ஏய் என்ன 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 டீச்சர் டீச்சர்கிட்டே அந்த பிள்ளை எப்படி நடந்துக்கும் தெரியுமா? ஹெச்எம்கிட்டே அந்த பிள்ளை எப்படி நடந்துக்கும்? எங்கள் அப்பா யார் தெரியுமா? ஐஏஎஸ். எங்கள் அப்பா யாரு? அதுக்கு தெரியுது, நமக்கு தெரியல நம்ம அப்பா யாருன்னு. நம்ம அப்பா யாருன்னு தெரியாதனால தான் தடுமாறுறோம், தத்தளிக்கிறோம். கொடிய பஞ்சம். அன்று எலிசா மூலம் சொல்றார், நாளைக்கு நேரத்தில் சமாரியாவின் வாசலே ஒரு மரக்கால் கோதுமை மா ஒரு சேக்கலுக்கு, ரெண்டு மரக்கால் வார்கோதுமை ஒரு சேக்கலுக்கு விற்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
சமாரியாவின் வாசலிலே ஒரு மரக்கால் கோதுமை மா இரண்டு மரக்கால் வார்கோதுமை ஒரு சேக்கலுக்கும்
நடந்தது என்ன தெரியுமா? கர்த்தர் என்ன பண்ணார் தெரியுங்களா? அந்த எதிரிகளின் பாளையத்துல கிரியை செய்ய ஆரம்பிச்சார். பஞ்சம் எதனால? அந்த எதிரிகள் முற்றுகை போட்டதுனாலதான் பஞ்சம். அதனால அந்த எதிரிகளுடைய பாளையத்துல பயங்கரமான தேவன் பயங்கரமான ஒரு காரியத்தை செய்தார். என்ன தெரியுங்களா? அவங்க காதுல மட்டும் ஒரு செய் ஒரு சத்தம் தொனிக்குது. என்ன சத்தம்னு கேட்டா ஏழு ஆறு வாசிங்க. ஆண்டவர் சீரியரின் இராணுவத்திற்கு ரதங்களின் இரைச்சலையும் மகா குதிரைகளின் இரைச்சலையும் மகா இராணுவங்களின் இரைச்சலையும் கேட்க பண்ணினார்.
ரதங்களின் இரைச்சலையும் குதிரைகளின் இரைச்சலையும் மகா இராணுவத்தின் இரைச்சலையும் கேட்க பண்ணினது.
ஹல்லேலூயா. அவங்க காதுல மட்டும் கேட்க பண்ணினார். என்ன கேட்டது? இராணுவங்களின் இரைச்சல், குதிரைகளின் இரைச்சல், மகா இராணுவங்களின் இரைச்சல். வேதம் சொல்லுது, நம்முடைய தேவன் தம்முடைய சத்தத்தை ஆச்சரியமான விதத்தில் குமுற பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். ஆமென். நமக்காக, இஸ்ரவேல் ஜனங்களுக்காக செங்கடலை பிளந்தவர், இஸ்ரவேல் ஜனங்களுக்காக யோர்தானை பிரித்தவர், இஸ்ரவேல் ஜனங்களுக்காக எரிகோ அலங்கத்தை தரைமட்டமாக்கினவர் இன்னைக்கு சொல்லுகிறார், நான் உன் கூட இருந்து உன் குடும்பத்துல பயங்கரமான ஒரு காரியத்தை நான் செய்ய போகிறேன். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல செய்ய போகிறேன். ஹல்லேலூயா. அப்படியே ராணுவங்களின் இரைச்சல். உடனே ராஜாவிலிருந்து எல்லாரும் என்ன பேசிக்கிறாங்க? ஐயோ, இஸ்ரவேலின் ராஜா, எகிப்தின் ராஜா இன்னொரு ராஜாவை கூப்பிட்டு சேனையா சேர்ந்து நம்மளோட யுத்தத்துக்கு வராங்க போல இருக்கு. அதான் ராணுவத்தின் இரைச்சல் கேட்குது, குதிரைகளின் இரைச்சல் கேட்குது, மகா ராணுவத்தின் இரைச்சல் கேட்குது. எல்லாரும் கிளம்புங்கடா, எல்லாரும் கிளம்புங்கடா, வெள்ளி அப்படியே விட்டுருங்க, கோல்டை விட்டுருங்க, வஸ்திரம் எல்லாத்தையும் அப்படியே விட்டுருங்கடா, நம்ம உயிர் மட்டும் தப்புனா போதும்னு ராத்திரியோட ராத்திரியா கிளம்பி ஓட செய்தார் ஆண்டவர். நினைச்சிருங்க, என் தேவன் சாதாரணமானவர் அல்ல.
என் தேவன் சாதாரணமான, எனக்காய் யுத்தம் பண்ணுகிற தேவன், எனக்காய் வழக்காடுகிற தேவன், எனக்காய் வாதாடுகிற தேவன், எனக்காய் பேசுகிற தேவன், எனக்காய் கிரியை நடப்பிக்கிற தேவன். அதுக்கு தாங்க ஆண்டவர் உன் கூட நான் இருக்கிறேன், இருபத்தி நாலு மணி நேரமும் உன்னோட இருக்கிறேன், உலகத்தின் முடிவு வரையும் உன் உயிர் பூமியில போற வரைக்கும் நான் உன் கூட இருக்கிறேன். ஏன் சொன்னாரு? உன் வாழ்க்கையில ஒரு பயங்கரமான காரியம் செய்ய. ஆமா, ஓடி சேர்ந்துட்டானுங்க. ஓ, எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட்டானுங்க. அவ்வளோ தானியம், அவ்வளோ கோல்டு, அவ்வளோ சில்வர், அவ்வளோ ட்ரெஸ்ஸஸ் எல்லாத்தையும் விட்டுட்டு உயிர் மட்டும் தப்புனா போதுன்னு எஸ்கேப் ஆயிட்டானுங்க. ராத்திரியோட ராத்திரியா நடந்தது என்ன தெரியுமா? வசனத்தை வாசிங்க, ஏழு பதினாறு வாசிங்க.
அப்பொழுது ஜனங்கள் புறப்பட்டு சீரியரின் பாளையத்தை கொள்ளையிட்டார்கள்.
ஆ ஆ கர்த்தருடைய வார்த்தையின்படியே நாளைக்கு இந்நேரத்திலே சமாரியாவின் தலை பட்டம் கொடிய பஞ்சம் மாறும்னு சொன்ன தேவனுடைய மனுஷன் சொன்ன வார்த்தையின்படியே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் சமாரியா பட்டணத்தின் கொடிய பஞ்சம் டோட்டலாய் மாறியது.
கர்த்தருடைய வார்த்தையின்படியே ஒரு மரக்கால் கோதுமை.
அப்போ உங்க பஞ்சம் மாறாதா? உங்க பஞ்சம் மாறாதா? சொல்லுங்க. என் வாழ்க்கையில சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க, என் வாழ்க்கையில பயங்கரமான காரியம் செய்ய, கொஞ்சம் சொல்லுங்கப்பா, பயங்கரமான காரியம் செய்ய என் தேவன் என்னோடு இருக்கிறார். ஆண்டவர் சேனைகளின் கர்த்தர் ஏன் நம்மளோட இருக்கிறார் சொல்லுங்க? என்னை காக்கும்படிக்கு தேவன் என்னோடு இருக்கிறார். என் வாழ்க்கையில பயங்கரமான காரியங்களை செய்ய தேவன் என்னோடு இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த செய்தியை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என நம்புகிறோம். இந்த நிகழ்ச்சி மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகள் மற்றும் உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய முகவரி: அக்னி கிறிஸ்தவ தேவ சபை, எண் இருபத்தி ஒன்று, Sakthi Nagar, Yesuadiyan avenue, taluka office அருகில், Thiruvanaikovil, Trichy ஆறு இரண்டு பூஜ்ஜியம் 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 ஐந்து, Tamil Nadu, India. ஜெபம் மற்றும் ஆலோசனைக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது ஏழு எட்டு எட்டு ஐந்து நான்கு ஆறு ஐந்து ஆறு எட்டு மற்றும் ஒன்பது எட்டு நான்கு இரண்டு ஆறு பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது ஒன்று பூஜ்ஜியம். மின்னஞ்சல் முகவரி F C M prayer tower at Gmail dot com. எங்களது இணையதளம் W W W dot fire Christian ministries dot O R G.